இன்னைக்கு நீங்க லைஃப்ல என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ல இருந்தாலும் சரி, சவால்களை சந்திச்சுட்டு இருந்தாலும் சரி, பிரச்சனைகளுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, இந்த லைஃப அடியோட மாத்தி உங்களுக்கு புடிச்ச விதத்துல இதை அமைக்கிறதுக்கான பவர் அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு. நாம இந்த உலகத்துக்கு வந்த ஒரு காரணமே நம்மளுடைய இந்த ஒரு கிரியேட்டிங் பவரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காக தான். ஆனா நாம என்ன பண்ணிட்டோம், இங்க வந்ததன் பிறகு நம்மளுடைய இந்த பவரையே மறந்துட்டு வாழ்க்கையின் சூழல்கள்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல இருந்து வெளியவே வர முடியாது அப்படின்ற ஒரு தவறான நம்பிக்கையிலையும் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கோம். ஆனா அப்படி இல்லாம இன்னைக்கு நீங்க உங்களுடைய பவரை திருப்பவும் எடுத்துக்க போறீங்க. அதுதான் அந்த கிரியேட்டிங் பவர். இந்த ஒரு உருவாக்கும் சக்தி அப்படிங்கிறது நாம மட்டும் செய்யறது கிடையாது. நாம இந்த யூனிவர்சல் பவரோட சேர்ந்து இந்த கிரியேஷன் ப்ராசஸ செய்ய போறோம். இந்த யூனிவர்ஸோட நம்ம சரியான விதத்துல கைகோர்த்து சரியான விஷயங்களை செய்யும் போது நாம நினைச்ச மாதிரியான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான லைஃபை நம்மளால உருவாக்க முடியும். உங்கள நிறைய பேருக்கு இந்நேரம் law of attraction பத்தி தெரிஞ்சிருக்கலாம். எப்படி நாம நம்மளுடைய கனவுகளை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து ஈர்க்க முடியும் அப்படிங்கிற கான்செப்ட் தெரிஞ்சிருப்பீங்க. ஆனா எப்படி அந்த ஃபுல் ப்ராசஸையும் கொண்டு போறது, என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யறது அப்படின்றதுக்கான தெளிவு நிறைய பேர்ட்ட இல்லாம இருக்கலாம். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ உங்களுடைய கனவு வாழ்க்கையை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி இந்த பிரபஞ்சத்தோட சேர்த்து உருவாக்குறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸா நான் சொல்லியிருக்கேன். இந்த முழு வீடியோவையும் கவனத்தோட பாருங்க. முடிஞ்சா நோட்ஸ் எடுத்துக்கோங்க. எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நான் சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் முழு நம்பிக்கையோட செயல்படுத்தவும் தொடங்குங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மாறும். முதல் விஷயம், உங்களுடைய லைஃப்க்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. நிறைய பேர் ஸ்ட்ரகிள் ஆகுறதே இந்த விஷயத்துலதான். அவங்களுக்கு என்னென்ன வாழ்க்கையில வேணாம் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எனக்கு இந்த மாதிரி வேலை வேணாம், இந்த மாதிரி மாமியார் வேணாம், இந்த மாதிரி நெய்பர்ஸ் வேணாம் அப்படின்ற மாதிரி எதெல்லாம் உங்க லைஃபுக்கு வேணாம் அப்படின்னு பெரிய லிஸ்ட் வச்சிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே உனக்கு என்னதான்ப்பா வேணும் லைஃப்ல அப்படின்னு கேட்டா அதுக்கான பதில் அவங்களுக்கு தெரியாது. நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா அங்க அந்த வெயிட்டர் வந்து உங்களுக்கு என்னங்க வேணும் அப்படின்னு கேட்பாரு. நீங்க அவர்கிட்ட எனக்கு இட்லி வேணாம், எனக்கு தேங்காய் சட்னி வேணாம், எனக்கு சாம்பார் வடை வேணாம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த வெயிட்டர் உங்களுக்கு தேவையான விஷயத்த அவரா கண்டுபிடிச்சு கொண்டு வர போறாரா என்ன? அதே போலதான் இந்த பிரபஞ்சமும். நீங்க இந்த பிரபஞ்சத்தோட சேர்த்து கிரியேட் பண்றப்போ உங்களுடைய ஆர்டர் என்ன அப்படிங்கறத தெளிவா வைக்கணும். உங்களுக்கு என்ன தேவைங்கிறதுல நீங்க கிளியரா இருந்தாதான் அதை அங்க கேட்கவும் முடியும், கேட்டதை பெறவும் முடியும். அதனால இன்னையில இருந்து அட்லீஸ்ட் உங்க லைஃப்ல என்னதான் உங்களுக்கு வேணும், என்ன மாதிரியான ஒரு லைஃப நீங்க வாழ விரும்புறீங்க அப்படிங்கிறத நோட் டவுன் பண்ணிக்கோங்க. இப்போ ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சரியா போகலன்னா, என் ரிலேஷன்ஷிப் சரியா போகல, அது சரியாகணும் சரியாகணும்னு மட்டும் சொல்லாம அந்த ரிலேஷன்ஷிப்ல என்ன சரியா நடக்கணும், என்ன விதமா அந்த ரிலேஷன்ஷிப் நாளைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற தெளிவை கொண்டு வாங்க. இந்த தெளிவை நீங்க கொண்டு வந்துட்டீங்கனாலே நீங்க பாதி கடலை தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம். இதை உங்களுக்கு சாத்தியப்படுத்துறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், ஜேர்னலிங் பிராக்டிஸா பண்ணலாம். ஜேர்னலிங்னா ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. ஒரு நோட் புக்கை எடுத்து நம்மளுக்கு நம்ம லைஃப்ல என்னென்னலாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எழுதுறது தான் அந்த பிராக்டிஸ். இதை நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கனாலே இந்த ஒரு கிளாரிட்டி ஆஃப் மைண்டுக்கு ஈஸியா வந்துருவீங்க. உங்களுக்கு தேவையானதை கணக்கு எடுத்துக்கிறப்பவே நீங்க மனசுல வச்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் உங்களுடைய கற்பனை சக்தி. நிறைய பேரு இதை யூஸ் பண்றதே கிடையாது. நம்ம லைஃப பத்தி யோசிக்கிறப்போ நாம பொதுவா லைஃப்ல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கோ, நேத்து என்ன நடந்துச்சோ அதையெல்லாம் வச்சுதான் நம்மளுடைய ஃபியூச்சரையும் ப்ரெடிக்ட் பண்ணுவோம், ஃபியூச்சர்ல இருக்கிற கனவுகளையும் அமைப்போம். எனக்கு இந்த அளவுக்கு தான் படிப்பு இருக்கு, என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் இதுதான், அதனால என்னுடைய ஃபியூச்சர் இங்க இருந்து இவ்வளவுதான் போக முடியும்னு தான் நம்ம நம்மளுடைய கனவையே செட் பண்ணுவோம். இனிமே நீங்க அப்படி இருக்க வேண்டியது கிடையாது. இந்த உலகத்துல யாருக்கும் எப்படிப்பட்ட நபருக்கும் எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையும் சாத்தியம். எல்லா விஷயங்களும் ஓப்பனா தான் இருக்கு. நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்கு. அதனால உங்களுடைய இமேஜினேஷனை இங்க அதிகமா யூஸ் பண்ணுங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை பெருசா சிந்திக்க முடியுமோ, நல்ல விஷயங்களை உள்ள கொண்டு வர முடியுமோ அத்தனையும் கொண்டு வாங்க. எந்த ஒரு லிமிடேஷனுக்குள்ளேயும் இருந்து சிந்திக்காதீங்க. உங்களுடைய கற்பனை சிறகுகளை விரிச்சு யோசிச்சு பாருங்க. நீங்க நம்ப முடியாத விஷயங்கள்னு நினைக்கிற சில விஷயங்கள் கூட மேபி வருங்காலத்துல சாத்தியமாகலாம். சோ மேக்சிமம்க்கு இமேஜின் பண்ணி ஒரு பெஸ்டான லைஃபை எழுத தொடங்குங்க. ரெண்டாவது விஷயம் விஷுவலைசேஷன். நீங்க உங்க வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்னு முடிவு செஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு லைஃப அடிக்கடி விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. அந்த வாழ்க்கை என்ன விதமா இருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும், யார் கூட இருப்பீங்க, என்ன மாதிரியான காட்சிகள் அதுல இருக்கும் அப்படின்னு அந்த முழு லைஃபையும் உங்களால எப்ப முடியுமோ அந்த டைம்ல எல்லாம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஒதுக்கி தனியா போய் உட்காந்து கண்களை மூடி விஷுவலைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷுவலைஸ் பண்றப்பயே நீங்க என்ன பண்ண போறீங்க, அது கூட எமோஷன்ஸையும் சேர்த்து விஷுவலைஸ் பண்ண போறீங்க. நீங்க எந்த அளவுக்கு அந்த வாழ்க்கையில நிம்மதியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, உற்சாகமா இருப்பீங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் சேர்த்து நீங்க விஷுவலைஸ் பண்றப்போ என்னவாகும், உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் இந்த விஷயங்கள் பதிய தொடங்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயம் இந்த ஆழ் மனதுக்கு போகும்னா எதெல்லாம் உங்களுடைய உணர்வுகளோட கலக்குதோ அந்த தகவல்கள், அந்த சம்பவங்கள் மட்டும்தான் உங்களுடைய ஆழ் மனசை தொட முடியும். அதனால சும்மா வெறுமனை விஷுவலைஸ் பண்ணாம அத இந்த எமோஷன்ஸோட சேர்த்து கற்பனை பண்ணுங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, இது விஷுவலைஸ் பண்றப்போ நீங்க ஒரு தேர்ட் பர்சனா உங்களை நீங்களே ஏதோ ஒரு ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி விஷுவலைஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் பண்ற தவறு அதுதான். நீங்க கற்பனை பண்ணி பாக்குறப்போ நீங்க தான் அதுல ஃபர்ஸ்ட் பர்சனா இருக்கணும். அதாவது ஒரு படத்தை ஸ்கிரீன்ல உட்காந்து நீங்க ஒரு தேர்ட் பர்சனா பார்க்காம நீங்க தான் அந்த படத்துல நடிக்கிற நடிகரா இங்க மாற போறீங்க. அந்த நடிகருடைய இடத்துல இருந்து இந்த முழு படத்தையும் நீங்க ஆக்ட் பண்ணி பார்க்க போறீங்க. இந்த மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்றப்போ நீங்க உங்களுடைய கனவுகளை ஆக்டிவா கிரியேட் பண்றீங்க. யாரோ ஒரு தேர்ட் பர்சனா தூரத்துல இருந்து அதை நீங்க பண்ணல. அப்போ இதுக்கான ஒரு பவர்ங்கிறது ரொம்பவே ஜாஸ்தி ஆகும். விஷுவலைசேஷன் பத்தி நான் சொன்னதன் பிறகும் சில பேரால சரியான விதத்துல அந்த காட்சிகளை விஷுவலைஸ் பண்ண முடியாது, உண்மையிலேயே அந்த லைஃப் எப்படி இருக்கும்னு என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுதான் இந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக். இப்ப இந்த ஸ்கிரிப்டிங்ல என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த ஒரு கற்பனை லைஃப் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க டீட்டெயில்டா உங்க நோட்டை எடுத்து எழுதிருவீங்க. அப்ப என்ன மாதிரியான காட்சிகள் இருக்கும், என்ன விஷயங்கள் உங்களை சுத்தி இருக்கும், என்ன மாதிரி டயலாக்ஸ் எல்லாம் நீங்க பேசுவீங்க, என்ன மாதிரியான வார்த்தைகள்லாம் நீங்க பேசுவீங்க உங்களை சுத்தி இருக்கவங்க கூட அப்படின்னு அந்த மொத்த விஷயத்தையுமே என்ன பண்ணிடலாம், நீங்க ஸ்கிரிப்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்கிரிப்டா எழுதுனதுக்கு அப்புறமா என்ன ஆயிடும்னா உங்க மைண்டுக்கு அந்த கிளாரிட்டி கிடைச்சிரும். அதன் பிறகு நீங்க விஷுவலைஸ் பண்றது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால விஷுவலைசேஷன்ல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த காட்சிகளை சீன் பை சீன் ஸ்கிரிப்ட் பண்ணிடுங்க. அதன் பிறகு அதை காட்சிப்படுத்துங்க. இதுக்கு அடுத்த விஷயம், நம்ம என்னதான் நம்மளுடைய விஷுவலைசேஷன், ஸ்கிரிப்டிங் இதெல்லாம் பண்ணாலுமே இது ஒரு நாள்ல ஏதோ ஒரு பர்டிகுலர் டைம்ல தான் பண்ணிட்டு இருப்போம். ஆனா மற்ற நேரத்துல என்ன பண்றோங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு twenty percentage of the time தான் நம்மளுடைய கனவுகளுக்காக கொடுக்குறோம். மற்ற நேரம் முழுக்க நாம கம்ப்ளைண்ட்ஸ்லயும் வருத்தத்திலையும் நெகட்டிவ் ஃபீலிங்ஸ்லயும் தான் ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னா அது நம்மளுடைய அந்த கனவுகளுக்கு வலு சேர்க்காது. அப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, அடுத்து இதுக்காகவே சில அஃபர்மேஷன்ஸை கிரியேட் பண்ணிக்க போறோம். நம்மளுடைய மைண்ட்ல எப்பெல்லாம் நம்ம கனவுகள் தொடர்பா சந்தேகங்கள் வருதோ, அதை பத்தின நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் ஏற்படுதோ, இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வர்றப்பெல்லாம் என்ன பண்ண போறீங்க, அதை பாசிட்டிவ் செல்ஃப் அஃபர்மேஷன்ஸ்னால மாத்தி அமைக்க போறீங்க. உங்களை எப்பவும் ஒரு பாசிட்டிவான மனநிலையிலையும் ஒரு மோட்டிவேட்டடான Mindset லயும் வச்சுக்கிறதுக்கான ஸ்பெசிபிக் அஃபர்மேஷன்ஸையும் நீங்களே உருவாக்கிக்கலாம். என்னுடைய கனவு வாழ்க்கையை நான் அடைஞ்சிட்டேன், என்னுடைய ரிலேஷன்ஷிப் இப்ப ரொம்ப மகிழ்ச்சியா போயிட்டு இருக்கு, நானும் என்னுடைய பார்ட்னரும் சந்தோஷமா இந்த வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம், என்னுடைய இந்த வாழ்க்கை ரொம்ப மன நிறைவா இருக்கு அப்படின்னு எந்தெந்த மாதிரியான வாக்கியங்கள்லாம் உங்களை உங்களுடைய கனவு வாழ்க்கையை வாழ்ற அந்த ஃபீலிங்ஸ்க்கு கொண்டு போகுமோ அந்த அஃபர்மேஷன்ஸை நீங்களே உருவாக்குங்க. அந்த அஃபர்மேஷன்ஸை அடிக்கடி நீங்க சொல்றப்போ, டெய்லி லைஃப்லயே நீங்க ஃபாலோ பண்றப்போ என்னவாகும்னா இது உங்களுடைய கனவுகளை ரீஇன்ஃபோர்ஸ் பண்ண தொடங்கும். இதுக்கு அடுத்த பாயிண்ட்ங்கிறது பாசிட்டிவ் செல்ஃப் டாக். அஃபர்மேஷன்ஸ் எப்படி நம்மளுடைய கனவுகளுக்காக உருவாக்குறதுன்றத முந்தின பாயிண்ட்ல பார்த்தோம். இந்த பாசிட்டிவ் செல்ஃப் டாக்ல என்ன பண்ண போறோம்னா, நாம நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கிற விஷயங்களை இனிமே பாசிட்டிவா மட்டும்தான் பேச போறோம். ஏன்னா நாம நம்ம கிட்ட பேசுற விஷயங்கள் என்னவாகும்னா ஆட்டோ சஜஷனா நம்மளுடைய மைண்டுக்குள்ள போய் உட்கார தொடங்கும். நாம நம்ம கிட்ட நீ ரொம்ப திறமையானவன், உன்னால இந்த கனவுகளை அடைய முடியும், நீ என்ன நினைக்கிறியோ அதை நீ நிச்சயமா சாதிப்ப அப்படிங்கிற மாதிரி ஊக்கமூட்டுற வார்த்தைகளை தொடர்ந்து பேசுறப்போ நம்மளுடைய மனசு அதை நம்ப தொடங்கும். ஏன்னா அதுக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சது நம்மளுடைய குரல் தான். நம்ம குரல்ல இந்த மாதிரியான விஷயங்களை கேட்கிறப்போ அது ஈஸியா அதை நம்பும். அதுக்கேத்த விதத்துல நம்மளுடைய செல்ஃப் இமேஜையும் மாத்தி அமைக்கும். நீங்களே பாருங்க, தொடர்ந்து உங்ககிட்ட நீங்க பாசிட்டிவா மட்டுமே பேசிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களை பத்தியே நீங்க ரொம்ப உயர்வா நினைக்க தொடங்குவீங்க. உங்களுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா உயரும். அப்போ நீங்க இதே செல்ஃப் கான்பிடன்ஸோட வெளியிடத்துக்கு போறப்போ அந்த ஒரு எனர்ஜில நீங்க இருக்கிறப்போ பாசிட்டிவான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றப்பையும் நீங்க அதை ரொம்ப கான்பிடென்டா கையில எடுப்பீங்க, அந்த விஷயங்களை செஞ்சு முடிப்பீங்க. அதனால இனிமே உங்ககிட்ட நீங்க பேசுற வார்த்தைகள் பாசிட்டிவா இருக்கும்படி பாத்துக்கோங்க. அடுத்த விஷயம் கன்சிஸ்டன்சி அண்ட் ரெப்பிட்டேஷன். இப்ப நம்ம சொல்ற விஷயங்கள்லாம் ஏதோ ஒரு பர்டிகுலர் ட்ரீமுக்கு மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கடுத்து திருப்பி உங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு போயிடாதீங்க. இந்த விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. இதுதான் இனிமே உங்களுடைய வே ஆஃப் லைஃபாவே மாறப்போகுது. எந்த ஒரு விஷயமும் நீங்க தொடர்ச்சியா செய்யறப்ப மட்டும்தான் அதனுடைய பலம்ங்கிறது கூடும். அப்படி இல்லாம ஏனோ தானோன்னு ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு மட்டும் செஞ்சுட்டு மற்ற நேரத்துல நீங்க வேற விதமா பிஹேவ் பண்றீங்க, ஆக்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா இது உங்களுடைய மொத்த லைஃப மாத்தாது. நீங்க நான் இங்க சொல்லியிருக்கிற இந்த பயிற்சிய உங்களுடைய லைஃப்ல இனிமே கன்சிஸ்டன்டா பண்ண போறீங்க, டெய்லி பண்ண போறீங்க. அடுத்த விஷயம், நம்மளுடைய கனவுகளுக்கான முயற்சி நம்ம செய்யறப்பவும் நாம அந்த கனவுகளோட ரொம்பவும் அட்டாச் ஆகாம தள்ளி இருந்தே அந்த கனவுகளை பாக்குறதும் ரொம்ப முக்கியமாகுது. ஏன் இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமாகுதுன்னா, நீங்க உங்களுடைய ரிசல்ட் மேல ரொம்பவும் பற்றுதலா இருக்கீங்கன்னா என்னவாயிடுவீங்கன்னா, இது வரைக்கும் செஞ்சிட்டு இருந்த பயிற்சிகள் எல்லாத்துலயும் நீங்க கூட்டின ஒரு எனர்ஜி இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் மொத்தமா டைல்யூட் பண்ணிருவீங்க. எப்படின்னா, இந்த விஷயம் ஏன் இன்னும் எனக்கு நடக்கல, ஏன் இன்னும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு பதட்டப்பட ஆரம்பிப்பீங்க, டென்ஷன் ஆவீங்க, ஃப்ரஸ்ட்ரேட் ஆவீங்க. இந்த மாதிரி நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் உங்களுக்கு ரிசல்ட்டை பத்தி நினைக்கிறப்போ வர தொடங்கும். இந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸ்ல இருக்கிற யாரும் அவங்களுடைய கனவுகளை அட்ராக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ட்ரீம் லைஃப் கிரியேஷன் ப்ராசஸ் இது எல்லாமே எனர்ஜி சம்பந்தமானது. உங்களுடைய எனர்ஜி லெவல் எந்த அளவுக்கு பாசிட்டிவாவும் உயர்ந்த நிலையிலும் இருக்கோ அந்த அளவுக்கு ஈஸியா உங்களுடைய கனவு லைஃப் உங்களோட கைக்கு வந்து சேரும். அப்படி இல்லாம உங்களுடைய எனர்ஜி லெவல் ரொம்ப நெகட்டிவா இருக்கு, லோவா இருக்கு அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய கனவு வாழ்க்கைக்குமான தூரம் அப்படிங்கிறது ரொம்பவே கூடிக்கிட்டே போயிடும். அப்போ இந்த எனர்ஜி லெவலை எப்படி சரியான விதத்துல மெயின்டைன் பண்றதுன்னா, இந்த இன்னர் ஒர்க்கோட சேர்த்து அந்த ரிசல்ட் மேல அட்டாச்மெண்ட்டையும் எடுக்கிறது தான். கீதையில சொல்லியிருக்க மாதிரிதான், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற ஒரு Mindset டை உங்க மைண்ட்ல பதிச்சுக்கோங்க. உங்க கனவு வாழ்க்கைக்காக இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யறது மட்டும்தான் உங்களுடைய கடமை. மற்றபடி அதை நிறைவேற்று கொடுக்கறது அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துருங்க. அது கண்டிப்பா அதோடைய வேலையை சரியா பாத்துரும். அடுத்த பாயிண்ட்டை நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு கண்டிப்பா ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த விஷயம், உங்களுடைய டெய்லி லைஃப்ல எப்பவுமே தொடர்ந்து கிராட்டிடியூடோட இருக்க பாருங்க. நன்றி உணர்வு அப்படிங்கிறது ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி உள்ள வைப்ரேஷன். எப்போ ஒருத்தர் அதிகமான நன்றி உணர்வோட அவர் வாழ்க்கையை கழிக்கிறாரோ அப்போ அவருடைய வாழ்க்கையில நன்றி உணர்வோட இருக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் வந்து சேரும். எப்ப நாம உண்மையிலேயே நன்றி உணர்ச்சியோட இருப்போம்? நாம நினைச்ச விஷயம் நம்ம கைக்கு கிடைச்சதன் பிறகுதான் இல்லையா? அப்போ நீங்க எப்போ உங்க லைஃபை ஏற்கனவே அந்த நன்றி உணர்ச்சியில ஸ்பெண்ட் பண்ண தொடங்குறீங்களோ அப்போ உங்களுக்கு நினைச்ச விஷயங்கள் ஈஸியா கிடைச்சுக்கிட்டே இருக்கும். இந்த யூனிவர்ஸும் அதோட பிளெஸிங்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கிராட்டிடியூடோட ஒருத்தர் இருக்காருன்னா அவர் கண்டிப்பா இந்த லைஃபை பத்தி நெகட்டிவா திங்க் பண்ண மாட்டாரு, கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாரு, மற்றவங்களை பிளேம் பண்ண மாட்டாரு. அவரோட மைண்ட்ல எப்பவுமே அவருக்கு கிடைச்ச விஷயங்கள் தான் பெருசா தெரியுமே தவிர கிடைக்காத விஷயங்களை பத்தின ஏக்கமோ கோவமோ வருத்தமோ துளியும் இருக்காது. உங்க மைண்ட் எப்பவும் பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதிகமான நேரத்தை நன்றி உணர்ச்சியில ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு உங்க லைஃப் எவ்வளவோ ஸ்ட்ரகிள்ஸோட இருக்கலாம், எவ்வளவோ சேலஞ்சஸை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா இந்த சமயத்திலயும் உங்க லைஃப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நல்லா போயிட்டு இருக்கு? உங்களுக்கு ஒருவேளை ஜாப்ல ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், பட் ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கும், முழுசா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆரோக்கியத்தோட நீங்க இருப்பீங்க. எத்தனையோ பேர் இந்த ஆரோக்கிய நிலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அது உங்களுக்கு இன்னைக்கு ஈஸியா கிடைச்சிருக்கு, அதுக்கு நன்றி உணர்வோட இருக்கு. இன்னைக்கு ரிலேஷன்ஷிப்ல உங்களுக்கு உங்க ஹஸ்பண்ட் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லாம இருக்கலாம், பட் பிள்ளைங்க கூட ஒரு ஆத்மார்த்தமான அன்பான ரிலேஷன்ஷிப்போட நீங்க இருப்பீங்க. உங்களை ரொம்பவும் விரும்பக்கூடிய பிள்ளைகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். அதுக்கு இந்த யூனிவர்ஸ் கிட்ட நன்றி உணர்வோட இருங்க. இந்த மாதிரி உங்க லைஃப்ல இன்னைக்கு எந்த விஷயங்கள்ல சரியா போயிட்டு இருக்கோ, என்னென்ன பிளெஸிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கோ அதெல்லாம் யோசிச்சு நல்ல விதமா நன்றி உணர்ச்சியோட இருக்க தொடங்குங்க. அடுத்த விஷயம், உங்களுடைய என்விரான்மெண்ட்டை கவனத்துல எடுத்துக்கோங்க. நம்ம எப்பவுமே நம்ம கனவை நோக்கி போறப்போ பெருமளவு அதுல எங்க அடி வாங்குவோம்னு கேட்டீங்கன்னா சுத்தி இருக்கிறவங்களுடைய எனர்ஜி நம்மள அஃபெக்ட் பண்றப்பதான். ஏன்னா நாம பாசிட்டிவான எண்ணங்களோட முன்னோக்கி போயிட்டு இருப்போம். ஆனா டக்குன்னு நம்மள சுத்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நெகட்டிவா ஏதாவது பேசுவாங்க. இல்ல நம்ம பாக்குற நியூஸோ படிக்கிற விஷயங்களோ நம்ம பண்ணிட்டு இருக்கிற விஷயத்துக்கே ஆப்போசிட்டாவோ நெகட்டிவாவோ ஒரு விஷயத்த கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்க்கும். இது என்ன பண்ணிடும்னா நம்மளுடைய எனர்ஜி லெவல்ல ஒரு டிராப்பை ஏற்படுத்திடும், நம்மளுடைய கனவுகளை பத்தின அவநம்பிக்கையை உருவாக்கிரும், செல்ஃப் டவுட்ஸை கிரியேட் பண்ணிடும். அதனால நீங்க உங்களுடைய லைஃப் நீங்க நினைச்ச விதமா போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து இன்சுலேட் பண்ணிக்கோங்க. இன்சுலேட் பண்றதுன்னா உங்களை பாதுகாத்துக்கோங்கன்னு சொல்றேன். இது ஆரம்ப கட்ட நிலையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா உங்களாலதான் கண்டிப்பா ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை கூட தாங்கிக்க முடியாது. யாராவது ஒருத்தவங்க ஆப்போசிட்டா ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட அதை ஏத்துக்க முடியாம உங்க மைண்ட் ரொம்பவே துவண்டு போயிரும். திருப்ப பழைய நெகட்டிவ் திங்கிங்கே போயிடும். அந்த மாதிரி எல்லாம் ஆகக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா கொஞ்ச காலத்துக்காவது இந்த மாதிரி நெகட்டிவா பேசுற பீப்புள் கிட்ட இருந்து விலகி இருங்க. நெகட்டிவ் நியூஸ்ல இருந்து விலகி இருங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள், நம்பிக்கையூற்ற விஷயங்கள் தரக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. அந்த மாதிரி பேசக்கூடிய பீப்புள் கிட்ட மட்டும் பேசுங்க. நீங்க தொடர்ந்து உங்களுடைய இன்னர் ஒர்க் செஞ்சுட்டே இருக்கீங்க. உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி லெவல் அதிகமாயிடுச்சு அப்படின்னா நீங்க இந்த உலகத்துல யார் கூட பேசினாலும் சரி, யார் என்ன மாதிரி நெகட்டிவா உங்கள்கிட்ட பேசினாலும் சரி, அது உங்களை அஃபெக்ட் பண்ணாத அந்த ஒரு இடத்த நீங்க ரீச் பண்ணிடுவீங்க. அதன் பிறகு நீங்க யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. உண்மையாவே நெகட்டிவா ஏதாவது விஷயங்கள் உங்க காதுக்கு வந்தா கூட அதை தாண்டி எப்படி உங்களுடைய ஆராவை, உங்களுடைய எனர்ஜியை மெயின்டைன் பண்ணணுங்கிற தெளிவு உங்ககிட்ட வந்துரும். ஆனா அதை அடையறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அட்லீஸ்ட் உங்களுடைய என்விரான்மெண்ட்டை கவனத்துல எடுத்துக்கோங்க. அடுத்த விஷயம், உங்களுடைய கனவு லைஃப் என்ன, நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை நோக்கி முன்னேறி போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்ச காலத்துக்காவது வெளியில இருக்க யார்கிட்டையும் தெரியப்படுத்தாதீங்க. ஏன்னா நம்ம எடுத்த உடனே நம்மளுடைய ட்ரீம்ஸை பத்தி பேசுறப்போ மற்றவங்க கிட்ட நான் என்னென்ன விஷயங்களை செய்ய போறேன் தெரியுமா அப்படின்னு நம்மளுடைய கோல்ஸை பத்தி எல்லார்கிட்டயும் பேசுறப்போ என்னவாகும்னா நம்மளுடைய எனர்ஜியில லீக்கேஜ் ஏற்படும். நிறைய சமயங்கள்ல நீங்க பார்க்கலாம், நிறைய பேர் இப்படிதான் நிறைய ஐடியாஸை மற்றவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த ஐடியாஸ் எதன் மேலேயுமே அவங்க எந்த ஒரு ஆக்ஷனும் செய்ய மாட்டாங்க. இதுக்கு சில காரணங்கள் இருக்கு. முதல் காரணம்ங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களுடைய எனர்ஜியில ஒரு லீக்கேஜ் ஏற்படும். எனர்ஜி எப்பயுமே கான்சென்ட்ரேட்டடா ஒரே இடத்துல ஃப்ளோ ஆகுறப்பதான் அதுக்கு பவரும் கூடும். நீங்க அப்படி இல்லாம இதை மற்றவங்க கிட்ட சொல்றப்போ, எல்லார்கிட்டையும் இதை பத்தி டிஸ்கஸ் பண்றப்போ என்னவாகுதுன்னா எனர்ஜி ஸ்கேட்டர் ஆகும். அதுக்கு அடுத்த விஷயம், மற்றவங்க இதை கேக்குறாங்கன்னா அவங்க நீங்க சொல்ற அதே ஆர்வத்தோடையும் உற்சாகத்தோடையும் அதை கேட்பாங்கன்னு கிடையாது. அவங்களுக்குள்ள அதை பத்தி சில நெகட்டிவ் பிலீஃப்ஸ் இருக்கலாம். உங்களுக்கு நல்லது செய்யறதா நினைச்சிட்டு கூட அவங்க அந்த நெகட்டிவ் பிலீஃப்ஸை உங்ககிட்ட சொல்லுவாங்க. அது உங்களுடைய தாட் ப்ராசஸையும் அஃபெக்ட் பண்ணும், உங்களை நம்பிக்கை இழக்கவும் செஞ்சிரும். ஸோ அவங்களோட நெகட்டிவிட்டி உங்களை அஃபெக்ட் பண்ணாமையும் இருக்கணும் இல்லையா? அதுக்காகவும் உங்க கனவுகளை ஆரம்ப கட்ட ஸ்டேஜ்லயாவது மற்றவங்க கிட்ட சொல்றத அவாய்ட் பண்ணிடுங்க. இன்னொரு விஷயம், இதுக்கு சயின்டிபிக்காவும் ஒரு ரீசன் என்ன சொல்லலாம்னா, நாம ஒரு விஷயத்த பேசும்போதே என்னவாயிடுதுன்னா அந்த விஷயம் நடந்துட்டதாவே சம்டைம்ஸ் நம்மளுடைய மைண்ட் நினைச்சிட்டு அதுக்கான டோபமைனுங்கிற ஒரு கெமிக்கலை ரிலீஸ் பண்ணிடும். இந்த டோபமைன் என்ன பண்ணும்னா நம்ம ஏற்கனவே அந்த விஷயத்த அடைஞ்சிட்டு அந்த சாட்டிஸ்பாக்சனை நமக்கு கொடுத்துரும். அந்த சாட்டிஸ்பாக்சன் அடைஞ்சிட்டதுனாலேயே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கோல்ஸை நல்லா விலாவரைய பேசி முடிச்சுட்டு அந்த கோல்ஸ் அச்சீவ் பண்ணிட்டதா நினைச்சிட்டு அதை அப்படியே கிடப்புல போட்டுருவாங்க. அதனால இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கனவுகளை முடிஞ்ச அளவு சீக்கிரட்டா வச்சுக்கோங்க. உண்மையாவே உங்களுக்கு எங்க இருந்தாவது ஹெல்ப் கிடைக்கும், இந்த ஒரு பர்சனால எனக்கு உதவ முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பர்சன் கிட்ட மட்டும் உங்களுடைய கனவுகளையும் கோல்ஸையும் ட்ரீம்ஸையும் வெளிப்படுத்துங்க. அங்கிருந்து மட்டும் ஹெல்ப்பை வாங்கிக்கோங்க. அதை விட்டுட்டு எல்லார்கிட்டையும் உங்களுடைய கனவுகளை டிஸ்கஸ் பண்ணாதீங்க, பரப்பாதீங்க. நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொன்ன எல்லா விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, கண்டிப்பா நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு லைஃப உங்களால அமைச்சுக்க முடியும். நான் இன்னைக்கு சொன்ன இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறத எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னா கண்டிப்பா அவர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.